அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சூரா அலீஃப் லாம் மீம் சஜிதா மஹரிபுக்கு பிறகு ஓதணும் இந்த சூறாக்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அலீஃப் லாம் மீம் சஜிதா சூறாவும் சூரா முல்கும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். முன்ஜியாத் ஓதுங்கள், அது சூரா அலிஃப் லாம் மீம் ஆகும். ஒருவன் இதை அதிகம் ஓதி வருகின்றன, அவன் பாவங்கள் செய்தவனாய் இருந்தவன் எனில் மறுமையில் இந்த சூரா தனது இறக்கை விரித்து இரட்சகா இவனை மன்னித்து விடு, இவன் என்னை அதிகமாக ஓதி வந்தான் என சிபாரிசு செய்யும். ஒவ்வொரு பாவத்திற்கு பகரமாக நன்மையாக மாற்றிடுங்கள், அவனுக்கு அந்தஸ்துகள் உயர்த்துங்கள் என அல்லாஹ் கட்டளையிடுவான். வெள்ளிக்கிழமை என்று ஃபஜ்ர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அலிஃப் லாம் மீம் சஜ்தாவையும் சூரா தஹ்ரையும் ஓதி வந்துள்ளார்கள். சூரா அலிஃப் லாம் மீம் சஜ்தா, சூரா முல்க் இந்த இரண்டு சூறாவும் குர்ஆனின் மற்ற சூறாக்களை விட 70 மடங்கு சிறப்பானதாகும். அந்த சூறா இதான் அலிஃப் லாம் மீம் சஜ்தா சூரா. இதுலேருந்து இந்த சூறா இது வரைக்கும் முடியுது அந்த அலிஃப் லாம் மீம் சஜ்தா சூரா. இந்த சூறாக்கள் ஓதிட்டு சஜ்தா செஞ்சுட்டு நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்கு பலவித பலன்கள் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.